அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் இந்த பொங்கலை அவங்கவுங்களோட குடும்பத்தோட சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாளைக்கு பொங்கல் வைக்க நல்ல நேரம் வந்துட்டு காலையில் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இருக்குது. அடுத்தது வந்துட்டு 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் ராகு காலமும், 10:30 to 12 வந்து யமகண்டமும் இருக்குது. இந்த டைமிங்கில் வந்துட்டு பொங்கல் வைக்கக்கூடாது. காலையில் 6:30 to 7:30 வைக்க முடியாதவங்க 9:30 to 10:30க்குள்ளே வச்சுக்கலாம். அதனால் நாளைக்கு பொங்கல் வைக்க வந்துட்டு 2 டைம் இருக்குது. ஒன்று வந்து 6:30 to 7:30, இன்னொன்று வந்து 9:30 to 10:30. அடுத்ததாக அதுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நமக்கு பொங்கல் வைக்க நல்ல நேரம் வந்துட்டு காலையில் 11 மணிலேருந்து பகல் 1 மணி வரைக்குமே நல்ல நேரம் இருக்குது. இந்த நல்ல நேரத்தில் பொங்கல் வச்சு எல்லாரும் இறைவனை வழிபட்டு உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.